இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பலருக்கு வீடியோக்கு tamil சொல் என்ன அப்படின்னு கேட்டால் குழப்பமாக தான் இருக்கும். ஏன் எனக்கே அந்த குழப்பம் இருந்துச்சு. காணொளி போடணுமா காணொலி போடணுமா என்று தெரியாமல் தான் பல நாட்கள் நான் காணொலி காணொலின்னு போட்டுக்கிட்டு இருந்தேன். இதை பார்த்த tamil தெரிஞ்ச ஒரு நண்பர் தொடர்பு கொண்டு, ஐயா அது காணொலி இல்லை காணொலி அப்படின்னாரு. எப்படின்னு கேட்டேன். அதுக்கு விளக்கப்படுத்தினாரு, கான் கூட்டல் ஒளி சத்தம். இதுல கான் என்பது காட்சியையும் ஒளி என்ற சத்தமும் இருப்பதனால சரியா அதை காணொலி என்று தான் பயன்படுத்தணும், காணொலி என்று பயன்படுத்தக்கூடாது. காணொலி அதை எங்கே பயன்படுத்தணும்னா ஊமை படம் இருக்குல்ல அங்கே தான் பயன்படுத்தணும். ஏன்னா அதில் கான் கூட்டல் ஒளி, அதில் சத்தம் இல்லை. அதனால ஊமை படத்துக்கு காணொலி என்றும் பேசும் படத்துக்கெல்லாம் காணொலி என்றும் தான் பயன்படுத்தினார். அவர் சொன்ன அந்த கருத்து எனக்கு ஏற்புடையா இருந்துச்சு. அதுலேருந்து நான் வீடியோக்கெல்லாம் காணொலி என்று தான் பயன்படுத்தி வர்றேன். உங்களுக்கும் ஏற்புடையா இருந்தால் அதையே பயன்படுத்துங்க. இல்லை அதில் மாற்று கருத்து இருந்தால் அதுக்கான விளக்கத்தை கருத்துடுங்க. நானும் தெரிஞ்சுக்கிடுறேன். தமிழை இன்னும் தெரிந்து கொள்வோம்.